புதிய பாரதத்தினாய் வா வா. பாரதி இழுத்த பாரதம் என்ன பாதியில் நிற்கிறதா? புதிய பாரதத்திளைஞர் படையை அழைத்து பதறிடக் காரணம் என்? அன்றைக்கு அழைத்தான் பாரதி, நாமோ இன்றைக்கு அழைக்கின்றோம். நமக்கு பின்னர் பேரன் அழைப்பான், என்னால் பாரதம் புதிதாகும். இளைஞர் உள்ளார், அவர்தம் நெஞ்சுள் எழுச்சிகள் புதிய உள. அவை வளைந்து வளர்ந்தே முடத்தெங்காகும் மர்மமே புரியவில்லை. இளைஞர் உள்ளார், அவர்தம் நெஞ்சுள் எழுச்சிகள் புதிய உள. அவை வளைந்து வளர்ந்தே முடத்தெங்காகும் மர்மமே புரியவில்லை. எல்லாம் உள்ளன, எதுவுமே இல்லை என்ற ஓர் முரண்பாட்டை இங்கே எல்லா இளைஞரும் காண்கிறார். அவர்தம் இதயமே என்ன செய்யும்? பாரத நிலத்தில் விளைத்திட மண்ணே பண்பட வேண்டாமா? மண்ணில் சீரதை விதைத்து சிறப்பினை அறுக்க திரண்டிட வேண்டாமா? நல்லதே நாடி நல்லதே செய்யும் நல்லவர் படை வரட்டும். அவர்தாம் வல்லவராகி வளமைகள் கூட்டும் வலிமைகள் பெருக்கட்டும். நல்லவை எவையென தெரியா இளைஞரை நடப்பிலே காண்கின்றோம். அவர் அல்லவை தம்மை நல்லவை என்றே அணிவதைப் பார்க்கின்றோம். விலங்கினை அறுத்தே விடுதலை பெற்ற நாம் விலங்கு வேறணிவதுவா? மனித விலங்கெனத் திரிவோர் விலாவினை நொறுக்கியே வீழ்த்திட வேண்டாமா? இளைஞரே எழுக, புதிய பாரதமே இங்குமை அழைக்கிறது. இளைஞரே எழுக, புதிய பாரதமே இங்குமை அழைக்கிறது. நாட்டுக் களைகளை அழித்தே நலத்தினை விளைக்கும் கைகளைக் கேட்கிறது. தடைகளை நொறுக்கு, தீயவை அனைத்தும் சருகென எரித்துவிடு. எங்கும் இடையினில் நில்லா பயணமே எடு, உன் இதயத்தில் ஒளியேற்று. புதியதோர் உலகம் படைத்திடப் புறப்படு, போரினில் தோள் தட்டு. புதிய விதிகளை எழுதிடு, மேலவர் கீழவர் வேற்றுமை நொறுக்கிவிடு. வையகம் செழித்திடும் வழிவகை கையிலே மலர்ந்துளது அறிந்திடு நீ. வையகம் செழித்திடும் வழிவகை கையிலே மலர்ந்துளது அறிந்திடு நீ. என்றும் வையகம் அறத்தினில், என்றும் வை அகம் அறத்தினில் மரத்தினை எறிந்திடு, வாழ்வினை நிறைத்திடு நீ.